முன்செல்லும்தேவனே என்று சொல்லி இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஒவ்வொரு சமயத்திலே தேவனுடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் முன் செல்லக்கூடியவராய் இருக்கிறார். மோசே மறுபடியும் ஆசரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்கிறார். கர்த்தருடைய சமூகம் முன்பாகவே மோசேக்கு தனக்கு வெகுவாய் தாழ்ந்திருக்கிறார். மோசே கர்த்தருடைய இரண்டு முக்கியமான விண்ணப்பங்களை செல்லுகிறார். கர்த்தருடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்ல வேண்டும், கர்த்தர் தம்முடைய மகிமையை தனக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டு விண்ணப்பம் செய்கிறார். மகிமையும் வேண்டும், அவருடைய முன்பாகவும் அவர் செல்ல வேண்டும் என்கிற அந்த ரெண்டு காரியத்தை முன்வைக்கிறார். எப்பொழுதுமே மோசே தேவனோடு முகமுகமாய் பேசுகிற நல்ல ஒரு தேவதாசனாய் இருந்தார். இரண்டும் மோசேயின் விண்ணப்பங்களுக்கும், ஆனால் மோசேயோ கர்த்தரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதே என்று சொல்லி அவர் மறுபடியும் சொல்லுகிறார். அவருடைய சமூகம் இருந்தால் மாத்திரமே பாதுகாப்பு, அவருடைய சமூகம் இருந்தால் மாத்திரமே அவருக்கு வழி நடத்தும் என்று சொல்லி யாத்திராகமம் 33:15 நாம் வாசிக்கிறோம். நாமும் தேவ வழியில் நடந்தால், தேவன் இல்லாத ஒரு வழி அது நல்ல இடத்துக்கு போக முடியாது. தேவ சமூகம் வேண்டும், தேவ மகிமை வேண்டும் என்று சொல்லி இந்த காலங்களில் நாம் தொடங்குவோம். அவருடைய சமூகமும் அவருடைய மகிமையும் நாம் தொடங்குவோம். ஆமென்.